Captain Vijayakanth Narayanan Vijayaraj Alagarsamy, இதுதான் நடிகர் விஜயகாந்தின் இயற்பெயர். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி அழகர்சாமி என்ற ரைஸ் மில் முதலாளியின் மகனாக பிறந்தவர். நடிப்பதற்காக சென்னை வந்த பிறகு தனது பெயரை விஜயகாந்த் என மாற்றிக்கொண்டார். சினிமா வாய்ப்பு இவருக்கு பலகட்ட போராட்டங்களுக்கு பிறகுதான் கிடைத்தது. அவரது முதல் திரைப்படம் 1979ஆம் ஆண்டு MA காஜாவின் இயக்கத்தில் வெளியான இனிக்கும் இளமை. அவரது சினிமா வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்திய திரைப்படம் சட்டம் ஒரு இருட்டறை. இந்த திரைப்படம் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி என பல மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டது. அதன் பிறகு தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக மாறினார். புலன் விசாரணை, சேதுபதி IPS, Sathriyan, captain Prabhakaran, வானத்தை போல, தவசி, ரமணா என இதுவரை 150க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தனது சினிமா வாழ்க்கையில் 54 புதிய இயக்குநர்களை அறிமுகம் செய்தவர் நடிகர் விஜயகாந்த். உலக சினிமாவில் இது வேறு யாரும் செய்திருக்க மாட்டார்கள். அதிகமான புதிய தயாரிப்பாளர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் வாய்ப்பளித்தவர் விஜயகாந்த். ஒரு திரைப்படத்தை ஒத்துக்கொண்டு விட்டால், சம்பளம் வாங்கிவிட்டால் எதை பற்றியும் பேச மாட்டார். இந்த காட்சி எதற்கு, வசனம் எதற்கு, கதையை இப்படி மாற்றலாமா என்றெல்லாம் அவர் ஒருபோதும் தயாரிப்பாளர்களிடம் இயக்குநர்களிடம் சமரசம் செய்ததில்லை. மிகச்சிறந்த மனிதர் என்பதையும் தாண்டி நல்ல தொழில்முறை கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். பிலிம் இன்ஸ்டிடியூட் மாணவர்கள் உடனான இவரது கூட்டணி தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. 1986ஆம் ஆண்டு வெளியான ஊமை விழிகள் எனும் திரைப்படத்தில் அப்போதைய நடிகர்கள் பலரும் நடிக்க தயங்கிய DSP Deenadayalan என்ற காவல்துறை அதிகாரி வேடத்தில் திரையில் தோன்றினார் நடிகர் விஜயகாந்த். தனது இமேஜ் பற்றி கவலைப்படாமல் சற்று வயதான வேடத்தில் இந்த படத்தில் அவர் நடித்திருப்பார். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று பிலிம் இன்ஸ்டிடியூட் மாணவர்களுக்கு தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய அடையாளத்தை பெற்றுக் கொடுத்தது. தொடர்ந்து திரைப்பட கல்லூரியிலிருந்து வந்த தொழில்நுட்ப கலைஞர்களுடன் பணியாற்றி உழவன் மகன், செந்தூரப்பூவே, காவிய தலைவன் போன்ற திரைப்படங்களை கொடுத்தார். நடிகர் விஜயகாந்தின் திரைப்படங்களில் அதிகம் பேசப்படுவது அவரது சண்டை காட்சிகளே. பல திரைப்படங்களில் தனக்கு டூப் வேண்டாம் என சண்டை காட்சிகளில் நடித்துள்ளார். சண்டை காட்சிகளுக்கென தனக்கென ஒரு ஸ்டைலை உருவாக்கி வைத்திருந்த விஜயகாந்த் இதற்கு பின்னால் ஒரு முக்கியமான சம்பவம் இருப்பதாகவும் அவருக்கு நெருக்கமானவர்கள் கூறுகிறார்கள். நாளை உனது நாள் திரைப்படத்தின் படப்பிடிப்பின் போது நடந்த விபத்தில் அவருக்கு டூப் போட்ட ஒரு ஸ்டண்ட் கலைஞர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்திற்கு பிறகு இனிமேல் எனக்கான சண்டை காட்சிகளில் நானே நடித்துக் கொள்கிறேன், டூப் வேண்டாம் என முடிவெடுத்துள்ளார். இதற்காக பிரத்யேக சண்டை பயிற்சிகளையும் அவர் எடுத்துள்ளார். தனது பெரும்பாலான படங்களில் டூப் போடாமல் நடித்ததால் பலமுறை இவருக்கு தோள்பட்டை இறக்கம் ஏற்பட்டுள்ளது. 1984ஆம் ஆண்டு விஜயகாந்தின் சினிமா வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஆண்டு. அந்த ஒரே ஆண்டில் மட்டும் விஜயகாந்த் நடித்த 18 திரைப்படங்கள் வெளியாகின. மிகச்சில நடிகர்களுக்கு மட்டுமே இந்த சாதனை உள்ளது. கமல் ரசிகர்கள், ரஜினி ரசிகர்கள் என்ற தலைமுறை உருவான போது அதற்கு இணையாக தனக்கென ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கியவர் கேப்டன் விஜயகாந்த். தனது பல படங்களில் நீண்ட உணர்ச்சி பூர்வமான வசனங்களை தன்னுடைய ஒரே பாணியான ஒரே டேக்கில் பேசி முடிப்பவர் தான் கேப்டன் விஜயகாந்த். கிராமங்களிலும் இவரது படங்கள் வெளியாகும் தினத்தன்று திருவிழாவுக்கு செல்வது போல் கூட்டம் கூட்டமாக குடும்பத்துடன் வண்டி கட்டி கொண்டுதான் படம் பார்க்க செல்வோம் என்கிறார்கள் திருநெல்வேலியைச் சேர்ந்த ரசிகர்கள். கமல், ரஜினி, சத்யராஜ், பிரபு என அப்போது இருந்த முன்னணி நடிகர்களுக்கு கூட 100வது படம் என்றாலே தோல்விதான். ஆனால் நடிகர் விஜயகாந்திற்கு 100வது படமான கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. 1991ஆம் ஆண்டு RK Selvamani இயக்கத்தில் வெளியான கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வெள்ளி விழா கொண்டாடியது. அந்த திரைப்படத்திற்கு பிறகு தமிழ் சினிமா துறையிலும் ரசிகர்கள் மத்தியிலும் கேப்டன் என்றே அழைக்கப்பட்டார் விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் 1999ஆம் ஆண்டு நடிகர் சங்க தலைவரானார். அவர் நடிகர் சங்க தலைவரான போது நடிகர் சங்கம் மிக பெரும் கடன் சுமையில் இருந்தது. அதனை வெளிநாடுகளில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அதன் மூலம் கடன்களை அடைத்தார். அதோடு மட்டுமல்லாமல் நலிந்த கலைஞர்களுக்கு உதவி செய்வதற்காக ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தி பெரும் தொகையை வங்கியில் டெபாசிட் செய்தார். 2002ஆம் ஆண்டு காவிரி நதிநீர் பிரச்சனை உச்சத்தில் இருந்தபோது அனைத்து நடிகர்களையும் ஒன்றிணைத்து நீர் தராத கர்நாடகாவுக்கு மின்சாரம் இல்லை என போராட்டத்தை நெல்லையில் நடத்தி காட்டியவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். பல இளம் நடிகர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்துள்ளார். இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் நடிகர் விஜய் நடிப்பில் 1993 வெளியான திரைப்படம் செந்தூர பாண்டி. இந்த படத்தில் விஜய்க்கு அண்ணனாக கௌரவ வேடத்தில் தோன்றியிருப்பார் நடிகர் விஜயகாந்த். இதே போல 1999 பெரியண்ணா என்ற திரைப்படம் அப்போது வளர்ந்து வரும் நடிகராக இருந்த சூர்யா நடித்த திரைப்படம். அதிலும் ஒரு கௌரவ வேடத்தில் தோன்றியிருப்பார் நடிகர் விஜயகாந்த். விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்த போது நான் இணைந்து கொள்ள விருப்பப்பட்டேன் என நடிகர் ரமேஷ் கண்ணா ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். அதற்கு விஜயகாந்த் அவரை அழைத்து, உன்னை என் கட்சியில் சேர்ப்பது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயமல்ல, ஆனால் நீ என்னுடன் இணைந்து கொண்டால் உன்னை யாரும் நடிக்க கூப்பிட மாட்டார்கள், எனவே நீ தனியாக நடித்துக்கொள், கட்சியெல்லாம் உனக்கு வேண்டாம், வேறு ஏதாவது உதவிகள் என்றால் என்னிடம் கேள் என்றிருக்கிறார் விஜயகாந்த் அவர்கள். ரமேஷ் கண்ணா ஒரு நிமிடம் நெகிழ்ந்து போனாராம், இந்த தலைமுறையில் இப்படி ஒரு தலைவனா என்று. அப்போதைய காலகட்டங்களில் பெரும்பாலான உதவி இயக்குநர்களுக்கு ஒழுங்கான சாப்பாடு இருக்காது, வறுமைதான். அப்பொழுதெல்லாம் கண்ணை மூடிக்கொண்டு நாங்கள் நடிகர் விஜயகாந்த் வீட்டிற்குத்தான் செல்வோம். அதே போல அவர் என்ன உணவு உண்பாரோ அதே உணவைத்தான் அனைவருக்கும் வழங்க செய்வார். இதேதான் படப்பிடிப்பு தளத்திலும் யூனிட் இருக்கும் அனைவருக்கும் ஒரே சாப்பாடு தான் வழங்க சொல்லுவார் என யாரிடமும் பாகுபாடு காட்டாமல் அவர்களுடன் தரையில் அமர்ந்து சாப்பிட்ட ஒரே நடிகர் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்களாக மட்டுமே இருக்க முடியும். சினிமாவில் பல உச்சங்களை தொட்ட விஜயகாந்த் 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் தேதி மதுரையிலிருந்து மாபெரும் மாநாட்டை நடத்தி அதில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற தனது கட்சியின் பெயரையும் அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து விஜயகாந்த் சினிமாவுக்கு முழுக்கு போட்டுவிட்டு முழுநேர அரசியலில் இறங்கினார். விஜயகாந்த் 2006 கட்சி தொடங்கிய பிறகு ஒவ்வொரு வருடமும் அவரது பிறந்த நாளான ஆகஸ்ட் 25ஆம் தேதியை வறுமை ஒழிப்பு தினமாக கடைபிடித்து வந்தார். அந்நாளில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் விஜயகாந்தின் வழியை பின்பற்றி ஏழை எளிய மக்களின் நலத்திட்ட உதவிகளை இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்ற முழக்கத்தோடு செய்து வருகின்றனர். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் மறைந்தார். அவர் இறந்து 6-7 மாதங்கள் கடந்து விட்டனர். ஆனால் இன்றும் அவரது நினைவகத்தில் உணவுகள் வழங்கப்பட்டு வருகின்றனர். பல்லாயிரக்கணக்கான ஏழை மக்கள் தினமும் அவர் நினைவகத்தின் முன்பாக உணவு உண்டு கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. எந்த ஒரு தலைவனுக்கும் இப்படி ஒரு பெருமை இருக்காது. காரணம், இறந்து 7-8 மாதங்களை கடந்த பின்னும் அவரது சமாதியில் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அனைத்து கேப்டன் ரசிகர்களும் தொண்டர்களும் தினமும் வந்த வண்ணம் உள்ளனர். இப்பேற்பட்ட தன்னலமிக்க கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போனது மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தாலும் ஒரு கடவுளாக இன்றும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.